நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல புதிய உச்சத்தினை நோக்கி தங்கத்தின் விலை சென்று கொண்டிருக்கிறது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சர்வதேச சந்தை வர்த்தகத்தின் அடிப்படையில் தங்கம் விலையானது நாள்தோறும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதன்படி கடந்த சில மாதங்களாக தங்கம் விலையானது வரலாறு காணாத வகையில் உயர்ந்து வருகிறது. ஒரு கட்டத்தில் தங்கம் விலை சவரனுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தாண்டி புதிய உச்சத்தில் விற்பனையானது. இந்த விலை உயர்வானது மக்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாகவே தங்கம் விலை ஆறுதல் அளிக்கும் விதமாக சற்றே சரிந்து வருகிறது. அதன்படி ஜூன் ஒன்றாம் தேதி தங்கம் விலை கணிசமாக குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அதே போல இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கம் விலையும் குறைந்து ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல வெள்ளியின் விலையும் குறைந்து கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்து தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ வெள்ளி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சமீப காலமாக தங்கம் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்தது மக்கள் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது விலை குறைந்துள்ள நிலையில் இதே நிலை தொடர வேண்டும் என்பதே மக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்நிலையில் இன்னும் சில வருடங்களில் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு பத்தாயிரத்தை தாண்டும் என்றும் ஒரு பவுன் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தை தொடும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலையானது கடந்த சில வாரங்களாகவே வரலாறு காணாத வகையில் புதிய உச்சத்தை தொற்றிருக்கு. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தங்கத்துடைய விலையானது சற்று சரிவை கண்டிருக்கு. இந்நிலையில் இந்த விலை ஏற்றம் தொடரும் அப்படிங்கிற பட்சத்துல சில வருடங்கள்லேயே ஒரு கிராம் தங்கத்துடைய விலை பத்தாயிரத்தையும் ஒரு பவுன் தங்கத்துடைய விலையானது ஒரு லட்சத்தையும் தாண்டும் என்று பொருளாதார நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.